எப்ப ஆரம்பிப்பாங்க, எப்ப முடிப்பாங்க தெரியல.
மேடையில பொதுக்குழு உறுப்பினர் தவிர மேடை கீழே வந்துருங்க. மற்ற பேரும் பொதுக்குழு உறுப்பினர் தவிர மற்றவங்க கீழே வந்துருங்க. மேடை மேல நிக்காதீங்க. பொதுக்குழு மேடை தாங்காது, அதனால தான் நாங்க வெயிட் பண்ணிருக்கோம். மீதி பேர் இறங்கி கீழே இறங்குங்க. பொதுக்குழு உறுப்பினர் தவிர மீதி பேர் கீழே இறங்குங்க. மற்ற சேர் வந்து அவங்க மட்டும் நில்லுங்க, மீதி பேர் கீழே இறங்குங்க.
அப்படிதான் வந்துட்டு இருக்கேன். என்ன சொல்ல பேச என்ன பேச
ஆளே பார்க்க முடியல, பிஸியா இருக்கீங்க.
யூடியூப்
அது போயாச்சா? நல்ல வேலை.
ரிட்டையர்மெண்ட் வாங்கலைங்க.
அப்படியா?
யூடியூப்ல ஆரம்பிச்சேன்.
நீ ஆரம்பத்துல அந்த அதெல்லாம்.
நான் கூட்டம் ஆரம்பிக்கிறேன். தமிழ் தாய் வாழ்த்துடன் கூட்டம் இனியே ஆரம்பமாகிறது. தமிழ் தாய் வாழ்த்து.
எங்கள் போராட்டம் எங்கள் போராட்டம் வெற்றி பெற வரை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வோம்.
தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தந்து அனைத்து இந்திய மாமன்ற நிர்வாகிகள் அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று தமிழகத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற முழக்கத்திற்கேற்ப அனைவரும் தேர்ந்தெடுக்கும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சம்மேளனத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல ஒவ்வொரு யூனியனை கூப்பிட்டு நம்மளுடைய கோஷத்தை சம்மேளன நிர்வாகிகள் சொல்லுவாங்க. நீங்க அதற்கு அதை திருப்பி நீங்க சொல்ல வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம ஐபெக் நிர்வாகி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய டிராபிக்ல அங்க லாக் ஆயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நம்மளுடைய கோஷத்தை நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம சொல்றதை எல்லாரும் நீங்க திருப்பி சொல்லணும். இந்த சத்தம் முன்னாடி சொல்றவங்க சத்தம் பின்னாடி இருக்க நம்ம உறுப்பினர் கேட்கணும், பின்னாடி சொல்றவங்க நமக்கும் கேட்கணும், மேடையில இருந்து கேட்கணும். அந்த சத்தம் தமிழ்நாடு முழுக்க கேட்கணும், தமிழ்நாடு முழுக்க கேட்கணும்.
சார் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கலன்னா வந்துருங்க சார், இந்த பக்கம் ரோட் சைடு வந்துருங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கலன்னா ரோட் சைடு வந்துருங்க தயவு செஞ்சு.
எல்லாம் சமையல் எல்லாம் பின்னாடி கூப்பிட்டோம். ஆ, இப்ப நம்ம எல்லாம் எழுந்து நின்று நம்ம நீதியை நிலைநாட்டுவோம்,
நீதியை நிலைநாட்டுவோம், நீதியை நிலைநாட்டுவோம்,
நீதியை நிலைநாட்டுவோம், அநீதியை ஒழிப்போம், அநீதியை ஒழிப்போம், சத்தியத்தின் வழி நடப்போம், சத்தியத்தின் வழி நடப்போம், சதிகாரர்களை வேறறுப்போம், சதிகாரர்களை வேறறுப்போம்.
அநீதியை ஒழிப்போம், சத்தியத்தின் வழி நடப்போம், சத்தியத்தின் வழி நடப்போம்.
வெல்க சம்மேளனம், வெல்க, வெல்க சம்மேளனம், வாழ்க தொழிலாளர்கள், வாழ்க தொழிலாளர்கள், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம்,
வெல்க சம்மேளனம், வெல்க சம்மேளனம். வாழ்க தொழிலாளர்கள், வாழ்க தொழிலாளர்கள். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம்.
ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம், முதலாளிகள் தொழிலாளர்கள் சங்கம் ஆரம்பிப்பது முறையா?
முதலாளிகள் தொழிலாளர் சங்கம் ஆரம்பிப்பது முறையா?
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 நியாயமா?
நியாயமா?
தர்மமா?
தர்மமா?
தமிழக அரசே, தமிழக அரசே, எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள், எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள்,
தமிழக அரசே, தமிழக அரசே, எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள், எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள்.
கருங்காலிகளே, தமிழக அரசின் பெயரை கெடுக்காதே,
கருங்காலிகளே, தமிழக அரசின் பெயரை கெடுக்காதே,
தமிழக அரசின் பெயரை கெடுக்காதே,
தமிழக அரசின் பெயரை கெடுக்காதே, அநீதியை விதைக்காதே, அநீதியை விதைக்காதே,
அநீதியை விதைக்காதே, அநீதியை விதைக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தொழிலாளர்களை ஏமாற்றாதே,
தொழிலாளர்களை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தொழிலாளர்களை ஏமாற்றாதே,
தொழிலாளர்களை ஏமாற்றாதே.
எங்களை ஏமாற்றுவதாக
எங்களை ஏமாற்றுவதாக
உங்களை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள்,
உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள்,
உங்களை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள்.
உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள்.
உலகில் ஒருவன் முதலாளி,
உலகில் ஒருவன் முதலாளி,
மற்றவன் எல்லாம் தொழிலாளி,
மற்றவன் எல்லாம் தொழிலாளி.
அப்டேட்டில் பெப்சி, பெப்சியை துச்சமாக எண்ணாதே,
அப்டேட்டில் பெப்சி, பெப்சியை துச்சமாக எண்ணாதே,
துப்பிய எச்சமாக மாறாதே,
துப்பிய எச்சமாக மாறாதே,
துப்பிய எச்சமாக மாறாதே,
துப்பிய எச்சமாக மாறாதே.
பெப்சி என்பது பாரம்பரியம்,
பெப்சி என்பது பாரம்பரியம், பெப்சி என்பது பாரம்பரியம்.
பெப்சி என்பது பாரம்பரியம், அதை அழிக்க நினைப்பது வீண் விரயம்,
அதை அழிக்க நினைப்பது வீண் விரயம்,
அதை அழிக்க நினைப்பது வீண் விரயம்,
அதை அழிக்க நினைப்பது வீண் விரயம்.
பெப்சி என்பது பாரம்பரியம்,
பெப்சி என்பது பாரம்பரியம்,
அதை அழிக்க நினைப்பது வீண் விரயம்,
அதை அழிக்க நினைப்பது வீண் விரயம்.
கூவி கூவி அழைக்காதே,
கூவி கூவி அழைக்காதே,
எங்கள் ஒற்றுமை தோற்காதே,
எங்கள் ஒற்றுமை தோற்காதே.
கூவி கூவி அழைக்காதே,
கூவி கூவி அழைக்காதே, எங்கள் ஒற்றுமை தோற்காதே.
எங்கள் ஒற்றுமை தோற்காதே, உங்க கடையை முதல்ல மவுண்ட் ரோட்ல போட்டீங்க, சீனார்ல போட்டீங்க, சாலிகிராமத்துல போட்டீங்க. பெப்சி கடைக்கு முன்னாடியே கடை வச்சா கூட உங்க கடையில கொள்வார் இல்ல. உங்க கடையில கூவி கூவி அழைக்காதே,
கூவி கூவி அழைக்காதே,
எங்கள் ஒற்றுமை தோற்காதே,
எங்கள் ஒற்றுமை தோற்காதே.
தர்மத்தின் வழி நடப்போம், அதர்மத்தை அழிப்போம், நீதியை நிலைநாட்டுவோம், சத்தியத்தின் வழி நடப்போம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம்.
தர்மத்தின் வழி நடப்போம், அதர்மத்தை அழிப்போம், நீதியை நிலைநாட்டுவோம், சத்தியத்தின் வழி நடப்போம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம்.
கொஞ்ச நேரம் நிக்க சொல்லு வண்டியை.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?